அரசியல்வாதிகள் சொல்றத கேட்காதீங்க அரசியல் தரகர்கள் மேடைகளில் பேசுறவங்க வாய்க்கிலேயே பேசுறவங்கள விட்டுட்டு உண்மையாலும் தமிழகத்தில் இன்னைக்கு நம்முடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கணும் இரட்டை தமிழர் சிஸ்டம் இன்னும் இருக்கா சுதந்திரம் கிடைத்து எத்தனை நாட்கள் ஆச்சு பட்டியலின சகோதர சகோதரிகள் மீது எத்தனை வழக்கு நடக்குது இந்தியாவில் பிசிஆர் சட்டம் எங்கே கேஸ் அதிகமாக எங்க இருக்குதுங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் எங்கே அதிகமாக போடுறாள் அவர்களுக்கு குறித்த நாயம் எங்கே கிடைக்குதா இது எல்லாரத்தையும் பார்க்க வேண்டிய நேரம் ஏன் ஒரு பஞ்சாயத் தலைவராக இருந்து அரசமைப்பு சட்டத்தில் ஒரு தேசிய கொடியை ஏற்ற முடியுதா அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை அடுத்த ஐயாவுனுடைய நினைவு நாள் அடுத்த ஆண்டு அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு வர்றக்கு முன்னாடிங்க ஐயாவுனுடைய புத்தகத்தை என்னுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு தம்பி போட்டு சொல்கிறேன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிங்க அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரு புத்தகம் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம படிப்போம் அதன்படி யார் நடந்துக்கிறாங்க நம்முடைய வாழ்க்கையில் அதை கொண்டு வருகின்றோமா என்று ஏன்னா அதை பேச வேண்டிய கட்டாயம் எல்லாண்டும் நானும் மௌனமாக அந்த விழாவுக்கு செல்வேன் ஐயாவுக்கு மரியாதை செல்வேன் மௌனமாக வெளியே வருவாங்க ஆனால் எனக்கும் தெரியும் அரசியலில் மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று வந்த மனிதன் நான் அந்த நாட்களும் கடிகாரம் போல் அப்படியே சின்ன சின்னதாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க கண் முன்னால் எனக்கும் தெரிகிறது மாற்றத்திற்கான நாட்கள் பெரிய நாட்கள் இல்லை சிறிய நாட்கள் தான் இருக்கு நம் வந்ததே மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று நாமளும் அந்த பழம்பெரும் அரசியலில் மாட்டி இப்படியே மாட்டிகிட்டு இருக்கமேங்கிற வருத்தம் அதனால் அம்பேத்கர் ஐயாவுடைய இந்த நினைவு நாளில் இந்த புண்ணியமான நாளில் நமக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்து இந்தியா இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று சொன்ன அந்த நாளில் சில கேள்விகளை கேட்க வேண்டும் அதன் மூலமாக என்னுடைய தமிழ் சொந்தங்கள் நீங்கள் அம்பேத்கர் ஐயாவை இன்னும் முழுமையாக படித்து புரிந்து தெளிந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுடைய வாக்கு மூலமாக பேச்சு மூலமாக நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அரசியல் மாற்றம் தமிழகத்தில் நடக்கும் அதற்கெல்லாம் இந்த நாளில் உறுதியேற்போம் நான் உங்கள்கிட்ட கேட்கறது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி உறுதியேற்போம் கேட்கலீங்க ஒரு புத்தகத்தை படிப்போம் என்று உறுதியேற்போம் நான் அரசியலுக்கு வந்து இன்று ஒரு நான்கு ஆண்டுகள் ஆகுது பல விஷயங்களை பார்த்துருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன் மக்கள் பேசுகிறதை உற்று கவனிக்கிறோம் தொடர்ந்து நான் எனக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் அண்ணல் அம்பேத்கர் ஐயா அவர்கள் கனவு கண்ட அரசியல் தமிழகத்தில் நடக்குதா அதன்படி அரசியல்வாதிகள் அரசியல் எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை அதன்படி தான் மக்களுக்கு நல்ல விஷயத்தை நாம் சொல்லி கொடுத்து மக்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தாற்போல் இங்கே அரசியல் நடக்குதா அதை இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை இன்னைக்கு பேசணும் இன்னைக்கு இல்லைன்னா எப்போ ஐயா ஐயாவுனுடைய புகைப்படத்துக்கு பக்கத்தில் இருந்து பேசவில்லை என்றால் எப்பொழுது நாம் பேசுவோம் இந்த மனிதர் எந்தளவுக்கு இவருடைய வாழ்நாளில் சிறுமைப்படுத்தப்பட்டார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும் சரித்திரம் படித்த எல்லோருக்குமே புத்தகம் படித்த எல்லோருக்குமே அம்பேத்கர் ஐயாவனுடைய பெருமை எந்த அளவுக்கு சீர்குலைக்கப்பட்டது குறிப்பாக அவருடைய தகுதி எல்லாம் அவ்வளவு தகுதி இருந்தும் கூட அவர் ஒரு சிறிய வட்டத்தில் அடைச்சு வச்சிருந்தான் நேரு ஐயாவுடைய கேபினட்ல இருந்து அவர் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு எனக்கு எந்த பதவியும் வேண்டான்னு வெளியே வரும்பொழுது ஒரு கடிதம் எழுதினார் ஏன் ஆ வெளியே வந்த அப்படின்னு அதை படிக்கக்கூடிய எல்லோருக்குமே தெரியும் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஒரு மேதை எப்படி ஒரு குடும்பத்தில் பிறந்து தடைகளையெல்லாம் எல்லாம் உடைத்து ஒரு பெரிய மனிதராக வந்த ஒரு மனிதருக்கு எவ்வளவு பெரிய சிறுமை அங்கே கிடைத்ததெல்லாம் நம்ம பார்க்கணும் ஏன்னா ஐம்பத்தாறில் மறைந்த பிறகு முப்பத்தி ஆறு வருஷம் அந்த மனிதருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கலீங்க அந்த இடைப்பட்ட காலத்தில் இரண்டு பிரதமர்கள் அவர்களுக்கு அவர்களே பாரத் ரத்னா கொடுத்துக்கிட்டாங்க இரண்டு பிரதமர்கள் அவங்களே அவங்களுக்கு பாரத ரத்னா கொடுத்துக்கிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பெரிய ஒரு சண்டை போட்டு அடல் பிகாரி வாஜ்பாயி ஐயா அத்வானி ஐயா அவர்கள்லாம் நம்முடைய கூட்டணி ஆட்சி அப்போ இருந்தபொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்தியாவுடைய உயரிய விருது ரத்னா கிடைச்சிருக்கு இவருக்கு ஒரு பாரத ரத்னா விருது கொடுத்து இவர் ஒரு பெரிய மனிதர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவருடைய விட முக்கியமானவர் அல்லது அந்த சேம் குரூப் ஆஃப் லீடர்ஸ் அப்படின்னு காட்டுறதுக்கு கூட என்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி காங்கிரஸ் வந்து தயங்கினாங்க இன்னைக்கு அவங்க ஐயாவை பற்றி பேசுகிறாங்க கொடுமையை பாருங்க இன்னைக்கு தமிழக அரசு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி ஒரு முக்கியமான நாளில் விழாவில் முதல் ஆட்களாக போய் திமுக அமைச்சர்களாக இருக்கட்டும் முதலமைச்சராக இருக்கட்டும் மாலையை போட்டுருவாங்க பேசுவாங்க ஆனால் அம்பேத்கர் ஐயாவுனுடைய கொள்கைப்படி அவங்க நடக்கிறாங்களா இன்றைக்கு அரசியல் வியாபாரிகள் தமிழகத்தில் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை வைத்து தான் இங்கே அரசியலை நடக்குது இதை வைத்து தான் பிளவுவாத அரசியல் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் ட்விட்டரில் போட்டிருப்பார் நான் ஏன் ஒரு நிகழ்ச்சிக்கு போகலை இன்னொரு தலைவர் நான் ஏன் நிகழ்ச்சிக்கு போகிறேன் தமிழக அரசியல் எப்பொழுதும் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவை சுற்றி தான் இருக்குது ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வியும் நம்ம கேட்கணும் திமுகவினுடைய அமைச்சரவை எடுத்துக்கணும் அண்ணல் அம்பேத்கர் ஐயா சொன்ன பல விஷயத்தில் மிக முக்கியமான விஷயம் என்ன சொன்னாருங்க விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர வேண்டுமென்றால் இரண்டு விஷயம் அவங்க கை கொடுக்கணும் கல்வி கொடுங்க அரசியல் அதிகாரம் கொடுங்க இதில் ஒன்றை படித்தீங்கன்னா கூட அவங்க மேலே வர முடியாது கல்வி இருந்தும் அரசியல் அதிகாரம் இல்லை என்றால் வர முடியாது அரசியல் அதிகாரம் கொடுத்து கல்வி கொடுக்கலனால மேலே வர முடியாது இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகள் பழங்குடியின சகோதர சகோதரிகளுக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்துருக்கமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நெஞ்ச தொட்டு யோசிச்சுப்பா இல்லை ஏன் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை பட்டியல் எடுத்து பாருங்க முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள் கடைசியில் இருப்பாங்க வாரண்ட் ஆஃப் பிரசிடன்ஸ் கடைசியில் இருப்பாங்க நம்பரே சொல்கிற பாருங்க முப்பத்தஞ்சு பட்டியலின சகோதர சகோதரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க அவங்க தான் கடைசி அமைச்சரவையில் முப்பத்தி நான்கு பட்டியலின சகோதரி சகோதரர் இருக்கிறாங்க முப்பத்தி இரண்டு பட்டியலின சகோதர சகோதரி இருக்கிறார் மூன்று பேர் இருந்தாங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாம் பேசி பேசி சண்டை போட்டு இப்போ முப்பத்தஞ்சில் நான்காக இருக்கிறது நான்கு எப்படிங்க அரசியல் அதிகாரம் கொடுக்காம எப்படி அந்த சமுதாயம் மேலே வரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவனுடைய கேபினெட்டை பாருங்கள் எழுபத்தி ஒரு அமைச்சர்கள் இருபத்தி ஏழு பேர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஓபிசியிலிருந்து இருக்கிறாங்க பத்து பேர் பட்டியலின சமுதாயத்திலிருந்து இருக்கிறாங்க அஞ்சு பேர் பழங்குடியின சமுதாயத்திலிருந்து இருக்கிறாங்க ஐந்து பேர் சிறுபான்மை சமுதாயத்திலிருந்து இருக்கிறாங்க இந்தியா அளவில் அரசியல் அதிகாரம் ஆனால் தமிழகத்தில் கோயிலுக்குள்ளே போனால் கூட சில இடத்துல பிரச்சனை ஆனால் அம்பேத்கர் ஐயா விருப்பப்பட்டதே த ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சி அங்கே கண்டஸ்ட் பண்ணி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து அவர்கள் வெளியே வரும்பொழுது மாபெரும் தலைவர்களாக அவர்கள் வருவார்கள் என்று ஆனால் இன்னைக்கு ஒரு சாதாரண பஞ்சாயத்து எலெக்ஷன்லேருந்து யோசிச்சு பாருங்கள் ரிசர்வ்டு கான்ஸ்டிடியன்சியில் போட்டியிட்ட நம்முடைய சகோதர சகோதரிகளால் கொடியேற்ற முடிகிறதா இல்லை சேரில் சமமாக உட்கார முடியுதுங்களா இல்லை பட்டியலின சகோதர சகோதரி ஒரு கோயிலுக்கு போக முயற்சி பண்ணுறாங்க சேலம் பக்கத்தில் ஒரு திமுகவினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி தடுக்கிறாங்க பெரிய பிரச்சனையாக அதை கட்சி விட்டு நீக்கிறாங்க சைலண்டாக நாலு மாதம் கழித்து அதே ஆளாக அதே கட்சியில் சேர்த்து அதே போஸ்ட்டை கொடுக்குறாங்க ஆனால் கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் ஐயா என்று வாய்க்கிலேயே தமிழகத்தில் பேசுகிறாங்க ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் ஐயாவுனுடைய நினைவு நாள் உத்து பார்த்து கொண்டிருக்கின்றார் இவரை வைத்து அரசியல் வியாபாரம் மட்டும்தான் பண்ணுறோமா இல்லை இவருடைய கொள்கைகளை கீழே எடுத்துகிட்டு போகிறோம் அதன்படி ஒரு கட்சி நடக்குதா அதன்படி அரசியல் இருக்கா அதன்படி அரசியல் அதிகாரம் எல்லாத்துக்கும் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அம்பேத்கர் ஐயாவை பற்றி நிறைய படிக்க வேண்டிய நேரம் அரசியல்வாதிகள் கேட்காது மேடையில் பேசுவதோ ஐயாவுனுடைய திருவுருவ செலவுக்கு மாலை அணிவித்து விட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு பேசுவதெல்லாம் விட்டுருங்க நீங்கள் அம்பேத்கர் ஐயாவை பற்றி படிக்க வேண்டிய நேரம் எது ஒரு மனிதனும் இளைஞனும் இலங்கையும் படிக்கணும் குறிப்பாக பட்டியலின பழங்கடியான சகோதர சகோதரிகள் அம்பேத்கர் ஐயாவை படித்து அதன்படி யார் நடக்கிறாங்க ஒரு கட்சியின் மீது அபாண்டமான ஒரு பயிற்சாயம் பூசுவாங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது வழக்கமாக தமிழகத்தில் அரசியல்வாதிகள் பூசுவது ஓ பாரதிய ஜனதா கட்சிக்கும் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவனுடைய கொள்கைகளுக்கும் ரொம்ப தூரம் அப்படிங்க இன்னைக்கு இந்தியாவில் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவனுடைய கொள்கையை ஒரு கட்சி முழுமையாக பின்பற்றுகிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அந்த கட்சியில் நான் ஒரு தொண்டனாக இருப்பதில்லை என்பதில் பெருமை அடைகின்றேன் அதையெல்லாம் தாண்டி அரசியலுக்கு வந்து நான் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி ஐயாவுனுடைய கொள்கையை பின்பற்றுகிறது என்பது உள்ளபடியே ஒரு பெரிய மகிழ்ச்சி மட்டுமில்லைங்க நாம் போகின்ற பாதையும் சரிதான் அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் நீங்கள் படிக்க அரசியல்வாதிகள் சொல்கிறத கேட்காதீங்க அரசியல் தரகர்கள் மேடைகளில் பேசுகிறவங்க வாய்க்கிலேயே பேசுகிறவங்களை விட்டுட்டு உண்மையாலும் தமிழகத்தில் இன்னைக்கு நம்முடைய பிற்படுத்தப்பட்ட மக்கள் பட்டியலின சகோதர சகோதரிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும் இரட்டை தமிழர் சிஸ்டம் இன்னும் இருக்கா சுதந்திரம் கிடைத்து எத்தனை நாட்கள் ஆச்சு பட்டியலின சகோதர சகோதரிகள் மீது எத்தனை வழக்கு நடக்குது இந்தியாவில் பிசிஆர் சட்டம் எங்கே கேஸ் அதிகமாக எங்கே இருக்குதுங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் எங்கே அதிகமாக போடுறா அவர்களுக்கு குறித்த நியாயம் எங்கே கிடைக்குதா இது எல்லாரத்தையும் பார்க்க வேண்டிய நேரம் ஏன் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்து அரசமைப்பு சட்டத்தில் ஒரு தேசிய கொடியை ஏற்ற முடியுதா அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை அடுத்த ஐயாவுடைய நினைவு நாள் அடுத்த ஆண்டு அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு வர்றதுக்கு முன்னாடிங்க ஐயாவுனுடைய புத்தகத்தை என்னுடைய அன்பான வேண்டுகோள் அன்பு தம்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஒரு புத்தகத்தை எடுத்து படிங்க அம்பேத்கர் ஐயாவுடைய ஒரு புத்தகம் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம படிப்பாங்க அதன்படி யார் நடந்துக்கிறாங்க நம்முடைய வாழ்க்கையில் அதை கொண்டு வருகின்றோமா என்று ஏன்னா அதை பேச வேண்டிய கட்டாயம் எல்லாண்டும் நானும் மௌனமாக அந்த விழாவுக்கு செல்வேன் ஐயாவுக்கு மரியாதை செல்வேன் மௌனமாக வெளியே வருவாங்க ஆனால் எனக்கும் தெரியும் அரசியலில் மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று வந்த மனிதன் நான் அந்த நாட்களும் கடிகாரம் போல் அப்படியே சின்ன சின்னதாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க கண் முன்னால் எனக்கும் தெரிகிறது மாற்றத்திற்கான நாட்கள் பெரிய நாட்கள் இல்லை சிறிய நாட்கள் தான் இருக்கு நாம் வந்ததே மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று நாமளும் அந்த பழம்பெரும் அரசியலில் மாட்டி இப்படியே மாட்டிகிட்டு இருக்கமேங்கிற வருத்தம் அதனால் அம்பேத்கர் ஐயாவுனுடைய இந்த நினைவு நாளில் இந்த புண்ணியமான நாளில் நமக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்து இந்தியா இப்படித்தான் செல்ல வேண்டும் என்று சொன்ன அந்த நாளில் சில கேள்விகளை கேட்க வேண்டும் அதன் மூலமாக என்னுடைய தமிழ் சொந்தங்கள் நீங்கள் அம்பேத்கர் ஐயாவை இன்னும் முழுமையாக படித்து புரிந்து தெளிந்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுடைய வாக்கு மூலமாக பேச்சு மூலமாக நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அரசியல் மாற்றம் தமிழகத்தில் நடக்கும் எல்லாம் இந்த நாளில் உறுதியேற்போம் நான் உங்கள்கிட்ட கேட்குறது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி உறுதியேற்போம் கேட்கலீங்க ஒரு புத்தகத்தை படிப்போம் என்று உறுதியேற்போம் உண்மையால் நம்ம அம்பேத்கர் ஐயா விருது விரும்புகிறோமா ஒரு புத்தகத்தை படிப்போங்க அடுத்த ஆண்டு முடிவதற்குள்ளே ஒரு புத்தகத்தை படிப்போம் என்று உறுதியேற்போம் அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய வெளிப்படி நடப்போம் பொறுமையாக இவ்வளோ நேரம் நான் சொன்ன கருத்துக்கள் நீங்கள் கேட்டீங்க அதற்காக உங்களுக்கு தலை வணங்கி நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மறுபடியும் ஒரு முறை இந்த மா மனிதர் இந்த ஐயாவுடைய வாழ்க்கைப்படி நம்ம நடப்போம்